சாதனை பெண்கள்.
சுதந்திர போராட்ட வீரரும் ஐக்கிய நாடுகள் அவையின் முதல் பெண் தலைவரும் ஆன விஜயலட்சுமி பண்டிட் அவர்களை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். 1900இல் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி பிறந்தவர் விஜயலட்சுமி பண்டிட். இவரது இயற்பெயர் ஸ்வரூப் குமாரி. மோதிலால் நேரு ஸ்வரூபராணி தம்பதியரின் மகளாவார். ஜவஹர்லால் நேருவின் தங்கை இவர். நேருவை விட 11 வயது இளையவர். இந்தியாவில் மந்திரி பொறுப்பு வகித்த முதல் பெண்மணி இவர்தான். விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டதன் மூலம் அநேக இந்திய பெண்களுக்கு ரோல் மாடலாகவும் திகழ்ந்தவர். நம் நாடு விடுதலை பெற வேண்டும் என்று போராடிய பெண்களில் மிகவும் முக்கியமானவர் விஜயலட்சுமி பண்டிட். ஒத்துழையாமை இயக்கத்தில் போராடியவர் என்ற பெருமைக்குரியவர். 1921ஆம் ஆண்டு பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ரஞ்சித் சீதாராம் பண்டிட் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு தனது பெயரை விஜயலட்சுமி பண்டிட் என்று மாற்றிக்கொண்டார். 1937ஆம் ஆண்டு முதல் 1939ஆம் ஆண்டு வரை உள்ளாட்சி மற்றும் பொது சுகாதாரத்துறையின் அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் அரசுக்கு ஆதரவாக இந்தியா போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆங்கிலேய அரசு அறிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்ற தலைவர்களைப் போல் இவரும் தனது பதவியை ராஜினாமா செய்தார். சுதந்திரம் பெற்ற பிறகு அவர் பல நாடுகளுக்கு இந்தியாவின் தூதுவராக இருந்தார். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் பெண் மந்திரியாக பொறுப்பேற்றார் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். 1953ஆம் ஆண்டு இந்தியாவின் சார்பாக ஐக்கிய நாடுகளின் சபையை சார்ந்த மனித உரிமை ஆணையத்திலும் பணியாற்றியிருக்கிறார். 1979ஆம் ஆண்டு இவர் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். சோவியத் கூட்டமைப்பு, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இந்திய தூதராக பணியாற்றினார். 1962 முதல் 1964 வரை மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக இருந்த இவர் 1967 முதல் 1971 வரை மக்களவை உறுப்பினராக இருந்தார். 1964இல் ஜவஹர்லால் நேரு மறைந்தார். அவருக்கு பதிலாக மக்களவைக்கு உத்தரப்பிரதேசத்தின் பெல்பூர் தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் சிறிது காலத்திலேயே காரணம் கூறாமல் அப்பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் விஜயலட்சுமி பண்டிட்.
1977இல் இவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராகும் வாய்ப்பு இருந்தது. விஜயலட்சுமி பண்டிட் அப்போது ஜனாதிபதியாக வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகு அவர் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றார். டேராடூனில் உள்ள இல்லத்தில் அவரது ஓய்வு காலத்தை கழித்தார். அப்போது தனது வாழ்க்கை வரலாற்றை எழுதத் தொடங்கினார். 1958இல் த எவால்யுவேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் 1979இல் The Scope of Happiness, a Personal Memoir போன்ற இரண்டு ஆங்கில நூல்களையும் எழுதினார். ஐநா பொதுசபையின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆசியாவைச் சேர்ந்த முதல் நபரும் முதல் பெண்ணும் இவரே. சிறந்த கவிஞரும் அரசியல்வாதியுமான இவர் 20ஆம் நூற்றாண்டில் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட பெண்களுள் முக்கியமானவர் விஜயலட்சுமி பண்டிட்.